ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 128வது நாமாவளியாக ஓம் ஓதனப்பிரதாய நமஹ. முருகப்பெருமான அன்னமளிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஓதனம்னா உணவு, சாப்பாட்டு சம்மந்தப்பட்டது இதெல்லாம். அப்போ ஒவ்வொரு உயிருக்கும் உணவை அளிக்கக்கூடியவராக, அந்த உணவை படைத்தவராக இறைவன் இருக்கார். உணவு தான் உயிருக்கு ஆதாரம். அதனால்தான் உணவை சாப்பிடும்பொழுது இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணுறது. நம்மளுடைய உடம்புக்குள்ளே 5 விதமான காற்றுகள் வெளியில் போயின்னு வந்துன்னு இருக்கக்கூடிய காற்றுகள், பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், அந்த காற்றுகளுக்கு ஆகுதி கொடுத்துட்டு சாப்பிட்ற பழக்கம் இன்னமும் உண்டு. அப்போ அந்த உணவு தான் மருந்தாக இருக்குது. அந்த உணவையே தான் மட்டும் உண்பவன் பாவியாவான்னு ரிக்வேதம் அழகாக வர்ணிக்கும். அப்போ அந்த உணவை எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா எல்லோருக்கும் கொடுத்து சாப்பிட வேண்டும். அதனால தான் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலைன்னு வள்ளுவ பெருந்தகை சொல்லுவார். எத்தனையோ நூல்கள் இருக்குது, ஒன்று ஒன்றுலேயும் ஒவ்வொரு விதமான உயர்வை சொல்லியிருக்கு. ஆனால் அதில் எது உயர்வானது அப்படின்னா உணவை கொடுக்கறது, ஒரு உயிருக்கு உணவு கொடுக்கறது. அதனால தான் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் அப்படின்னா வர்ணிச்சிருக்கா. அப்படி அந்த உணவு சக்தியாக இறைவனே இருக்கார். பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா சொல்லும்பொழுது யஜ்ஞம் செய்து அதனுடைய மிச்சத்தை ஹுதசேஷம்னு சொல்கிறது, அதை உண்ணக்கூடிய சாதுக்கள் தான் எல்லா பாவத்திலேருந்தும் விடுபடுவா அப்படின்னு. ஏன்னா நமக்காக சமைச்சு சாப்பிட்டா அது சாதம், இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணிவிட்டு எல்லோருக்கும் கொடுத்து சாப்பிட்டா அதுக்கு பேர் பிரசாதம்னு ஆகிடும். அப்படி அந்த உணவு தான் எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்குது. அந்த வேதங்கள் அந்த உணவை பற்றி அவ்வளோ அழகாக வர்ணிக்கும். அப்படி அந்த உணவின் மூலமாக நம்ம உடம்பு எப்படி பலம் அடையுதோ அதே அன்னத்தை பிறருக்கு கொடுக்கும் பொழுது புண்ணியமும் கிடைக்கும். அதனால்தான் திருமந்திரத்தில் சொல்லும் பொழுது யாவருக்குமாம் உண்ணும்பொழுது ஒரு கைப்பிடி அப்படின்றார். அவ்வை சொல்லும்பொழுதும் ஐயமிட்டு உண் அப்படின்னுவார். அருணா சுவாமிகள் வர்ணிக்கும் பொழுது வயிற் கதிர் வடிவேலோனை வாழ்த்தி வறிஞர்க்கு என்றும் நொய்யிற் பிளவு அளவேனும் பகிர்மின்கள் அப்படின்றார். நொய்ன்றது என்னென்னா அரிசியில் பாதி தான், அதில் ஒரு பிளவாவது யாருக்காவது கொடுங்க அப்படின்றார். ஏன்னா வெயிற்கு ஒதுங்க உதவா உடம்பின் வெறு நிழல் போல் கையில் பொருளும் உதவாது காணும் கடை வழிக்கு என்றார். கடைசியாக போகக்கூடிய அந்த வழிக்கு எந்த ஒரு பொருளும் கூட வராது. எப்படி அந்த உடம்பு நிழல் இருந்தாலும் அதில் போய் நம்ம நிற்க முடியாது, அது தூரம் போயிடும். அப்படி அந்த உடம்புடைய நிழல் எப்படி பயன்படாதோ அது மாதிரி எந்த ஒரு பொருளும் கூட வராது. அப்போ யாருக்காவது அன்னதானம் பண்ணு அப்படின்றார். அப்படி அன்னதானத்துக்கு அவ்வளோ ஒரு உயர்வு. அதனால தான் 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வள்ளலார் பசித்திரு தனித்திரு விழித்திரு அப்படின்னார். ப த வி பதவி, எல்லா பதவியும் கிடச்சிடும் இந்த மூணையும் செய்தால். அதே சமயத்தில் பசித்து இருன்னாரே தவிர பசியோடே இருன்னு சொல்லலை. அப்போ ஒவ்வொரு உயிரும் பசி வந்தால் பத்தும் போயிடும். அப்போ அந்த பசி பிணியை போக்குறதுக்காக வேட்டவலம் ஜமீன் கொடுத்த அந்த நிலத்தை அன்னதானத்துக்கே பயன்படுத்தினார். இன்னமும் அந்த அணையா அடுப்பு இருந்துகிட்ருக்கு. அது மாதிரி உயிருக்கு அன்னமானது உயிருக்கு ஆதாரமாக இருக்கும். அதனால் பிராணனுக்கே அன்னம் தான் பிராணமயம். அதனால் ஐப்பசி பௌர்ணமியில் பார்த்தோன்னா இறைவனே அன்ன காட்சி, அன்னரூபமாக காட்சி கொடுப்பார். அன்ன லிங்கமாக, கோடி லிங்கமாக காட்சி கொடுப்பார். அப்படி ஒவ்வொரு உயிருக்கும் அன்னம் அளிப்பவர் யார் அப்படின்னா இறைவன் தான். அதனால தான் 14 லோகத்துக்கும் அனைத்து உயிருக்கும் அன்னம் அளிப்பவராக. அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் ஓதனப்பிரதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.